சான்றோர் பெருமக்களே, இந்த நிகழ்வுக்கு இன்றைய தினம் பல அறிஞர் பெருமக்கள் வந்திருக்கிறார்கள். மகிழ்ச்சிக்குரிய விஷயம். சென்னை தொலைக்காட்சியிலே ஐயா அவர்களோடு நெருங்கி பழகிய we. Kumar அவர்கள் இங்கே வருகை தந்திருக்கிறார்கள். அவர்களை நாங்கள் மகிழ்ச்சியோடு வரவேற்கிறோம். காரணம், அந்த பெயர்லாம் காதில் அப்பப்போ கேள்விப்பட்ட பெயர். அந்த காலகட்டத்தில் தொலைக்காட்சியை பார்க்கிற போதெல்லாம் அந்த பெயர் எங்களுக்கு வி. குமார் என்ற அந்த பெயர் அப்படியே ஒரு பதியும், ஆழ பதியும். அந்த அளவுக்கு எல்லாம் ஒரே சிந்தனையெல்லாம் அந்த தொலைக்காட்சி ஒன்று மட்டுமே இருந்தது. இப்போ திசை திரும்பினா நமக்கு அது பல பேருடைய இது தெரியாமல் போய்விட்டது. அவர் இங்கே வருகை தந்திருக்கிறார், அவருக்கு மகிழ்ச்சி. அதே போல எழுத்தாளர் சங்கத்தினுடைய நண்பர் பொதுச் செயலாளர் இதயகீத ராமானுஜம் அவர்கள் வந்திருக்கிறார். அவரும் நாடகத்திற்காக விருது வாங்கியவர். அவரும் இங்கே வருகை தந்திருக்கிறார். அவரையும் வரவேற்க கடமைப்பட்டிருக்கிறோம். அதே போல் வேளாங்கண்ணி பள்ளியிலே மாணவ கலையான் தயாரித்து கம்பன் கழகத்திலே விருது வாங்கியிருக்கிற நம்முடைய சகோதரர் தெய்வ கணபதி அவர்கள் இங்கே வந்திருக்கிறார்கள். அவருக்கும் வாழ்த்து. அவரும் நல்லா நடிப்பார். நான் அவர்கிட்ட கூட சொல்லியிருந்தேன், சில மாணவர்களை ஒரு இரண்டு மாணவர்களை இங்கே அனுப்பி வைங்கன்னு. நம்ம மாணவர்களை வளர்க்கிற போது தான் சரியாக இருக்கும். அவரும் இங்கே வருகை தந்திருக்கிறார். அதே போல் பேராசிரியை ஆஷா அவர்கள் இங்கே வருகை தந்திருக்கிறார்கள். அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். பலர் இங்கே வருகை தந்திருக்கிற உங்களை நாம் மீண்டும் வரவேற்று அடுத்து நாம் அவரோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிற MS Perumal என்ற அந்த பெயரை பார்க்கிற போதே ஒரு தனி மகிழ்ச்சி வரும். தொலைக்காட்சியிலே பலரை உருவாக்கியவர், அடக்கத்தினுடைய உறைவிடம் அவர். அவர் இங்கே வருகை தந்திருப்பதே நம்ம இலக்கிய வட்டத்திற்கு ஒரு பெருமை. அவர் முதல்ல என்கிட்ட குறிப்பிட்டார், நான் அதிகமாக பேச மாட்டேன் இருந்தால் கூட அவர் சில கருத்துக்களை, அனுபவங்களை அவர் சொல்லுகிற போது நமக்கு அது பயனுள்ளதாக இருக்கும் என்கிற வகையிலே அவர் இப்பொழுது பேச.
அனைவருக்கும் வணக்கம். மேடையிலே வீற்றிருக்கும் ஆன்றோர் பெருமக்களே, அரங்கத்தில் வீற்றிருக்கும் அன்பு நெஞ்சங்களே, RS Manohar அவர்களுடைய நூற்றாண்டை ஒட்டி இலக்கிய வட்டத்தில் ஒரு விழா என்று சொல்வதை விட நினைவூட்டல் நடைபெற இருக்கிறது என்று டாக்டர் பிரபாகர் சொன்னார். அந்த நிகழ்ச்சியிலே தொலைக்காட்சி தொடர்பாக அண்ணன் RS Manohar அவருடைய பங்களிப்பு பற்றி ஒரு சில விஷயங்களை உங்களுடன் நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன்.
பொதுவாகவே ஆனால் ஆர்.எஸ். மனோகருடைய நாடக பங்களிப்பு, அவருடைய வாழ்க்கையில் ஏற்பட்ட சாதனைகள், அதை பற்றி ஐயா வந்து எழுத்தாளர் சங்க தலைவர் ரொம்ப விவரமாக சொன்னாங்க. அதுக்கு முன்னால் ஒரு சின்ன இண்டெக்ஸ் மாதிரி அந்த சிறுவன் முதல்ல ஒரு 10 நிமிஷத்துக்கு, ஒரு 5 நிமிஷத்துக்கு ஒரு அருமையான ஒரு உரையாற்றினார். அவருக்கு என்னுடைய பாராட்டுக்கள். அவர் கொடுத்த அறிமுகம் மறுபடியும் வந்து இன்னும் கொஞ்சம் மேற்கொண்ட விஷயங்களை தேடி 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 நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆவலை தூண்டுகிற விதமாக இருந்தது. அந்த சிறுவனுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். அதே மாதிரி நடனம் பரதம் ஆடிய பெண்ணாகட்டும், வீரநாச்சியாராக நடித்த குழந்தையாகட்டும், கந்தன் சொன்ன மாதிரி அடுத்த தலைமுறை உங்களை நம்பி நம்ம தைரியமாக நாடகம் எழுதலாம், நாடகம் நடத்தலாம், நாடக கம்பெனி நடத்தலாம். ஏன்னா நடுவில் மன்னிக்கணும், தமிழாசிரியர்கள் தான் கொஞ்சம் தப்பாக நினச்சிக்காதீங்க, தமிழாசிரியர்களே சரியாக தமிழ் பேசல, அதனால ஒரு ஜென்ரேஷன் வீணா போயிடுது, ஒரு ஜென்ரேஷன் வீணா போயிடுது. நான் ஒரே ஒரு இப்போ சொன்னால் தப்பு கிடையாது, வாழ்க்கை கல்வி தொலைக்காட்சியில் பண்ணிட்டு இருக்கும்போது காண்போம் கற்போம் நிகழ்ச்சியினுடைய வருஷத்துக்கு முதல் நிகழ்ச்சி வந்து லைவ்ல பண்ணுவோம். அதுக்கு அந்த அனௌன்சர் நாங்கள் செலக்ட் பண்ணும்போது வணக்கம் யாரோ சொன்னாங்க, நம்ம வீட்டுக்கு போயிடுவோம். அதே மாதிரி வாழ்க தமிழ், வெல்க தமிழ், உங்களுக்கு இடம் இல்லை. இப்படி கிட்டத்தட்ட 30 பேரை வந்து செலக்ட் பண்ணி 30 பேரை கூப்பிட்டு வடிகட்டி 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 ரெண்டே ரெண்டு பேருக்கு நாக்கில் வசம்ப வச்சு தேய்ங்கிற அளவுக்கு அந்த அளவுக்கு வந்து போராடி அந்த குழந்தைய வந்து அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்தாச்சு. அடுத்து கல்வி அமைச்சர் வாழ்த்துரை வழங்குவார். கல்வி அமைச்சர் வந்தார், நான் பேர் சொல்ல விரும்பல, பள்ளி பிள்ளைகளேன்னு ஆரம்பிச்சார். நான் முகத்தை எங்க கொண்டு வச்சுக்கிறது, நான் நல்ல காலம் பேனல்ல உட்காந்துருந்தேன், இல்லைன்னா அந்த அனௌன்சர்ஸ் எடுத்திருப்பாங்க பார்க்குற பங்குல. இந்த 30 பேரை வடிகட்டிங்க, இது எப்படி பொறுத்துட்டு இருக்க பதவியில் இருக்கிறாங்க அப்படின்னு. அந்த தமிழை வந்து கல்வி பிள்ளைங்களே ஆரம்பிச்சோடனே அதுக்கப்புறம் எனக்கு செத்து போச்சு எனக்கு. ஆனா அந்த அடுத்த ஜென்ரேஷன் வந்து பசங்க புரிஞ்சுக்கிட்டாங்க. அந்த நான் அப்புறம் கீழே இறங்கி அந்த ஆடிஷன் வந்து அந்த பசங்க வர சொல்லி, இந்த ஆடியன்ஸ் வர சொல்லி உட்காந்துருந்தாங்க. அவங்க கொஞ்சம் நீங்க வந்து இந்த மாதிரி சிரிப்பு கிடமில்லாத அளவுக்கு நீங்க உங்களை வளப்படுத்திக்கோங்க, அதுக்கான முயற்சி எடுத்துங்க. நான் உங்களுக்கு டிஸ்டர்ப் பண்ணி நினைக்க வேண்டாம், நல்ல தமிழ் பேசுறதுக்கு கத்துக்குங்க அப்படின்னு. அதே மாதிரி இப்போ தொலைக்காட்சியில் சில நிகழ்ச்சிகள் வந்து ஜேம்ஸ் வசந்தன் பண்ற நிகழ்ச்சிகள்லாம் தமிழ் பேசு தங்க காசுங்கிற மாதிரி நிகழ்ச்சிகள்லாம் பசங்க பொருள் தட்டி போடுறாங்க, மனப்பாடம் பண்ணி பேசுறாங்களான்னு வேற விஷயம். சொல்ல வந்தது 5 நிமிஷத்துக்கு வந்து தெளிவா பேசுறாங்களா, மனசுல பதிகிற மாதிரி பேசுறாங்களா, பேச்சுக்கலைங்கிறது வந்து நல்லா அழகா டெவலப் பண்ணிடுறாங்க. பேச்சுக்கலை வளர்றதை விட நல்ல தமிழ் கேட்க முடியுதுங்கிறது ரொம்ப சந்தோஷமா இருக்கு நம்ம பார்க்கறதுக்கு. அந்த ஒரு அனுபவம் வந்து அந்த அந்த ஒரு 30-40 வருஷத்துக்கு முன்னால் உள்ளதுகள்ல நாடக மேடைகளில் மட்டும்தான் நாங்கள் நல்ல தமிழ் கேட்டிருக்கோம். அரசியல் மேடைகள்ல வந்து காழ்ப்புணர்ச்சிகள்ல சில விஷயங்கள் பேசுவாங்க.
சில கருத்துக்கள் நமக்கு ஒத்து வராமல் இருக்கும், மனசுக்கு வந்து நெருடலாக இருக்கலாம். அதனால அரசியல் மேடைகளில் வந்து தமிழ் வந்து பெருசா நம்ம வந்து தமிழ் கத்துக்கிறத விட தமிழ் கருத்துக்களுக்கு மட்டும் நம்ம கொடுத்துட்டு ஒதுங்கிடுவோம். நல்ல தமிழ் கேட்கணும் அப்படின்னா சண்முகநாச்சி டிகேஎஸ் பிரதர்ஸோடைய நாடகங்கள், சரசமனோட நாடகங்கள், ஆர்.எஸ். மனோகருடைய நாடகங்கள், இதெல்லாம் அதுக்கு பின்னாடி வந்த வழித்தோன்றல் நிறைய பேர் இருக்காங்க நல்ல தமிழ் பேசக்கூடிய ஆட்கள். எனக்கு ரொம்ப நாளாக எனக்கு ரொம்ப ஒரு ஆசை இருந்தது, தொலைக்காட்சியில் வந்து ஒரு 20-25 நல்ல தமிழ் பேசக்கூடிய ஆர்டிஸ்ட்டை வச்சு ஒரு நிகழ்ச்சி ஒன்று நடத்தணும்னு எனக்கு ஆசைப்பட்டேன். தேடி தேடி பார்த்தாலும் 10 பேருக்கு மேலே எனக்கு நல்ல தமிழ் பேசக்கூடிய ஆட்கள். என்ன காரணம்னா, அந்த மெகா தொடர்கள் வந்ததுனால பீலி சிவம் மாதிரி ஆட்கள், பீலி சிவம் மாதிரி நல்ல தமிழ் பேசக்கூடிய பீலி சிவம், கம்பர் ஜெயராமன், சண்முக சுந்தரம், இந்த மாதிரி நல்ல ஆர்டிஸ்ட் கூட பெருமாள் மனப்பாடம் பண்ணி எங்களுக்கு வந்து அரை மணி நேரம் 1 மணி நேரம் பேசுறதுக்கு வந்து அந்த காலம் போயிடுச்சுப்பா, எங்களை நம்பி நீ வந்து ரிஸ்க் எடுக்காது. பின்னால் ப்ராம்ப்டிங்ல ஒருத்தர் சொல்லுவாங்க, நான் பேசுவோம், டப்பிங்கில் சரி பண்ணிக்குவோம், அவ்வளோதான். ஆக ஒரு மனப்பாடம் பண்றதையோ நல்ல தமிழ் பேசக்கூடியதையோ வந்து இறுக்கி போட்டு காலத்துக்கு அவசரத்துக்கு ஓடுற ஓடுற ஒரு எபிசோட் முடிக்கணுங்கிறதுக்காக போகும்போது ப்ராம்ப்டிங்கிறது ஒன்று வந்ததுக்கப்புறம் கம்ப்ளீட்டாக வந்து நல்ல தமிழ் பேசக்கூடிய ஆட்கள் வந்து பலவீனப்பட்டு போயிடுச்சு. ஸோ அந்த மாதிரி சில வருத்தப்படக்கூடிய சில விஷயங்கள் இருக்குது.
நாடக காவலரின் பன்முக ஆளுமை. நாட்டினிலே நடிப்பவர்கள் நிறைய பேர்கள் உண்டு, நிலமதிலே நடித்தவர்கள் உயர்வதுவும் உண்டு, பாட்டினையே பாடிய அவர் பறைவதுமே உண்டு, பிடிபடாத நற்குணத்தை புகட்டலுமே உண்டு, வாடுகின்ற சூழலையும் வாழ்வினிலே கண்டு வீழாது வாழ்வினிலே வாழ்தலுமே உண்டு, நாடுகின்ற வாழ்வினையும் நவிழ்தலுமே உண்டு, நாட்டமுடன் நல்வழியை உரைத்தலுமே உண்டு. பிடிப்புடனே வாழ்நிலையை பலவிதமாய் கூறி, பிடிப்புடனே வாழ்நிலையை பலவிதமாய் கூறி இடிபடாத வழிகளையும் உரைப்பதுவே நாடகம். பிடிபடாத வாழ்க்கையை பிடித்து வைக்கும் முறைகளை படிப்படியாய் உரை செய்து உரைப்பதுவே நாடகம். கடிதுயரை பொடியாக்கி வாழுகின்ற வழிகளை, கடித்துயரை பொடியாக்கி வாழுகின்ற வழிகளை குடியினருக்கு குழுவாலே காட்டுவதே நாடகம். படிப்பில்லாத மாந்தருமே பிடிப்புடனே வாழ்விலே, படிப்பில்லாத மாந்தருமே பிடிப்புடனே வாழ்விலே பிடித்து வாழும் வழிகளையே உரைப்பதுவே நாடகம். எண்ணற்ற நற்கருத்தை நாடகத்தில் உரைத்தவர், எண்ணற்ற நற்கருத்தை நாடகத்தில் உரைத்தவர், என்றென்றும் நாடகத்தின் காவலென நின்றவர், எண்ணுகின்ற மக்களரின் மனமகிழ நடித்தவர், என்று நாமும் போற்றுகின்றோம் நிலமதிலே மனோகரை, என்று நாமும் போற்றுகின்றோம் நிலமதிலே மனோகரை. பின்னாளில் திரையுலக பயணமதை குறைத்தவர், பின்னாளில் திரையுலக பயணமதை குறைத்தவர், பல்வழியில் நாடகத்தை போற்றிடவே செய்தவர். விண்ணளவு முட்டுகின்ற வெற்றி கண்ட மனோகராம், விண்ணளவு முட்டுகின்ற வெற்றி கண்ட மனோகராம், இன்றளவும் அவர் பெயர்தான் நாடகத்தின் காவலராம், இன்றளவும் அவர் பெயர்தான் நாடகத்தின் காவலராம். வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.